எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். குருவே சரணம், குருவே சரணம். நான் வந்து சில குருதேவா வாசி யோகத்தை பற்றி நான் கூற விரும்புகிறேன். நான் வந்து இந்த குருதேவா வாசி யோகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடமாக நான் இருக்கிறேன். இந்த ஐந்து வருடமும் எனக்குள்ள ஒரு பேரானந்தமும் பரவச நிலையில தான் நான் இருக்கிறேன். அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன் இந்த குருதேவா வாசி யோகத்தில். நான் உணர்ந்ததை வந்து சில சிலதை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னை வந்து கல்பனாமா தான் என்னை வந்து இந்த குழுவில் சேர்த்தாங்க. நான் வந்து பக்தி மூலியமாக தான் இருந்தேன். முதல்ல நான் சிவனை தான் நான் வணங்கி சிவனுக்கு தினம் அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணி டெய்லி நான் சாமி கும்பிடுவேன். சிவனை சிவன் தான் எனக்கு எல்லாமே, என் வாழ்க்கை தான் என் சிவனேன்ட்டு நான் பக்தி மூலியமாக இருந்தேன். ஆனால் அந்த பக்தி மூலியமாக இருக்க சொல்லி எனக்கு ஆன்மீகத்தை பற்றி கற்றுக்கணும்னு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன் நான். அப்போ அந்த நிலையில தான் வந்து கல்பனாமா வந்து எனக்கு வந்து வாசி யோகத்தை பற்றி சொன்னாங்க. சரி, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது வாசி யோகத்தை பற்றி. சரி, இருந்தாலும் அந்த குழுவில் சேர்ந்தேன். முதல் முதல்ல எனக்கு குருதேவா ஆன்லைன் மூலியமாக தான் எனக்கு தீட்சை கொடுத்தாரு. ஆன்லைனில் தீட்சை கொடுக்க சொல்ல புருவத்து மத்தியில் எல்லா கஷ்டத்தையும் விட்டுட்டு புருவத்து மத்தியிலே கவனம் செலுத்துமான்னாரு. சரி, எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. ஏன்னா நான் வந்து பக்தி மொழி பக்தி நிலையில தான் இருந்தேன். இதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. சரின்ட்டு நான் கண்ணை மூடி எனக்கு தீட்சை கொடுத்துட்டாரு. எனக்கு மரணன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருந்தது. என்னடா இது புருவத்து மத்தியிலே இருக்க சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நம்ம திருப்பி நம்ம சிவனை பக்தி நிலை பக்தி மூலியமாவே நம்ம போயிடலாம், நம்மளுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியலையேன்ற குழப்ப நிலையில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு குருதேவா வந்து உன் புருவத்து மத்தியிலே கவனம் செலுத்துமானாரு. சொல்லிட்டு தீட்சை கொடுத்துட்டு, சரி என்னடா இவர் சொல்றாரு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இதுல சொல்லிட்டு நான் தனி தனிப்பட்ட முறையில நான் தியானம் பண்ணேன். நான் தனிப்பட்ட முறையில நான் தியானம் பண்ணும் பொழுது என் புருவத்து மத்தியில ஒரு நல்ல ஒளி.